Welcome to Kannan Samayal. இன்றைக்கி இட்லி தோசை சப்பாத்திக்கு ஏற்ற சூப்பரான சைடிஷ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அது பக்கத்துக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கடுகையும் உளுத்தம்பருப்பையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து வறுத்துடலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டு பல்லையும் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை வந்து நம்ம தட்டிட்டு ஆட் பண்ணும்போது ரொம்ப மணமாக இருக்குங்க. அதனால் தட்டிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நாலு தக்காளியை அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ணாமல் செய்கிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் கெட்டும் போகாது. நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த தொக்கு. இது நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்காக நம்ம தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ மூடி வச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா மேஷ் ஆகிட்டு இருக்குது. இப்போது தேவையான அளவு நம்ம காரம் ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் காரம் ஆட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் காரம் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக, அதாவது அரை டம்ளருக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.